السلام عليكم ورحمة الله وبركاته. பிறரை மன்னித்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறரை மன்னிப்பதன் மூலம் ஓர் அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை தவிர வேறெதையும் அதிகப்படுத்துவதில்லை. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹ்மத் என்ற நூலிலே 9008 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, என்னுடைய வேலைக்காரரை எத்தனை முறை நான் மன்னிக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்புகிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று அமைதி காத்துவிட்டு அவரை தினமும் 70 முறை மன்னியுங்கள் என்று பதில் சொன்னார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் அபூ தாவூத் என்ற நூலிலே 5164 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய மன்னிப்புக்குண்டான அளவுகோல் என்ன, அதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லும். அந்த ரீதியிலே அல்லாஹு தாலா தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இத்தகைய வழிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதரும் சதா தவறிலே வீழக்கூடியவர்கள்தான், வீழ்ந்து விடுபவர்கள்தான். தவறு செய்யாத மனிதர்கள் அரிதிலும் அரிது. இதில் உதவியாளர்களும் வேலையாட்களும் விதிவிலக்கல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் மன்னிக்கும் மனப்பான்மை அதிகம் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. ஒரு மனிதர் தன்னுடைய வேலையாட்களை 70 முறை மன்னித்தால் அவருக்கு தண்டனை கொடுக்கும் தருணமே வராது. முடிந்தவரை வேலையாட்களிடம் இரக்கம் காட்ட வேண்டும். தண்டிப்பதை, அந்த வேலையாட்களை கடுமையாக தண்டிப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதே இஸ்லாத்தினுடைய தெளிவான நிலைப்பாடு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த மனிதனிடம் 3 நற்பண்புகள் இருக்கின்றதோ அந்த மனிதர் அந்த மனிதனுடைய மரணத்தை அல்லாஹ் இலகுவாக்கி வைப்பான், அவரை சொர்க்கத்தில் நுழையச் செய்வான். அந்த மூன்று நற்பண்புகள் உள்ளவர்களில் ஒருவர் தன்னுடைய வேலையாட்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்பவர். இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்திய இந்த செய்திகளையும் நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன்னுடைய வேலையாட்களை, பணியாளர்களை மோசமாக நடத்துபவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். இந்த செய்தி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அல் ஜாமி உஸ் சகீர் என்ற நூலிலே 9948 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இஸ்லாம் தெளிவானதொரு வழிகாட்டுதலை மனித சமுதாயத்திற்கு வழிவகுத்து கொடுத்து, இந்த உலகத்தில் மேல்மட்டத்திலே இருப்பவர்கள் சதா மேல்மட்டத்திலே இருப்பதில்லை, ஒரு காலத்தில் கீழ்மட்டத்தில் உள்ளவர்களும் மேல்மட்டத்திற்கு வருவார்கள். எனவே சதா எல்லாரையும் சமமாக பாவிக்க வேண்டும். ஒருவர் வேலைக்காரர், பணியாளர் என்பதனால் அவரை மிகவும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்கின்ற செய்தியையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய அறிவுரைகளை பின்பற்றக்கூடிய நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.